வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நீங்கள் எல்லோரும் தன்மையில் பார்த்து தான் வந்து உள்ளே வந்திருப்பீங்க. ஆமாங்க, நமக்கு வந்து யூடியூப்ல இருந்து பணம் வரப்போகுது. பாருங்கள், கூகுள் ஆட்சென்ஸ் நமக்கு வந்திருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாமே காரணம் நீங்கள் தான். சின்ன சேனல் வச்சுருக்கிறவங்க அல்லது சேனல் ஓப்பன் பண்ணி இதுக்கப்புறம் தான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி நாங்கள் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அப்புறம் வந்து மானிட்டேஷனை கிட்ட நெருங்கி வரவங்க, இவங்கெல்லாம் வந்து இந்த வீடியோ பாருங்கள். முக்கியமாக வந்து எல்லாருமே என்ன பண்ணணுன்னா, முதல்ல நீங்கள் அடுத்தவங்க வீடியோவை எடுத்து போடக்கூடாது. அந்த மாதிரி போட்டால் தான் பிரச்சனை வரும். எல்லாருமே யூடியூப்பில் சம்பாதிக்கலாம். என்ன பண்ணணும்னா, யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி உங்கள் சொந்த வீடியோவை மட்டும் போடுங்க. உங்கள் சொந்த வீடியோவை மட்டும் போட்டாலே போதும். சேனலில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமாக நாலாயிரம் மணி நேரத்தை நம்ம ரீச் பண்ணி நமக்கு வந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நாம் வந்து சேனலை ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்ச நாளைக்கு நம்ம வீடியோ போடுறது, அப்புறம் வந்து யாராவது போட்டிருக்கிற வீடியோ வந்து நிறைய வியூஸ் போயிருந்துச்சுன்னா அதை எடுத்து அப்படியே டவுன்லோட் பண்ணி நம்ம சேனலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு சேனல் போயிடும். அது வந்து புண்ணியமே கிடையாது. அதனால் சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போடணும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, உங்கள் சொந்த வீடியோ மட்டும் போடுங்க. அதே போல் வந்து ஒரே கண்டென்ட்டாக போடுங்க. நான்லாம் வந்து பல கண்டென்ட்டு கலந்து கலந்து போட்டுட்டேன். அதனால தான் நான் இப்போ சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆக போகுதுங்க. இப்போ தான் நான் சம்பளமே வாங்க போகிறேன். அதுக்கு என்ன காரணம்னா, நான் ஒரே கண்டென்ட்டாக போடலை, மாற்றி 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 போட்டதுனால எனக்கு வந்து வியூஸ் போகல. இப்போ தான் வந்து நான் ஒரே கண்டென்ட்டாக போட ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ தான் எனக்கு வியூஸே போக ஆரம்பிச்சிருக்குது. அதே போல் சேனல் ஆரம்பித்து போடுறவங்க ஒரே கண்டென்ட்டாக போடுங்க. டைம் வந்து ஒரே டைமாக, இன்றைக்கி எந்த டைமில் வீடியோ போட்டிங்களோ அதே டைமில் அடுத்த நாளும் போடுங்க. அதே போல் வந்து சீக்கிரமாக இந்த சின்ன சேனல் வச்சு ஒரு சரியாக வந்து இப்படி தான் வீடியோ எடுக்க தெரியல, இப்படி தான் எப்படி வீடியோ போடுறதுன்னு தெரியல அப்படின்றவங்களாம் கூட நம்ம சேனல் வச்சு மெயின்டைன் பண்ணி வராங்க. ஆனால் அவங்களால வந்து நாலாயிரம் நேர நேரத்தை வந்து நாலாயிரம் மணி நேரத்தை வந்து அவங்களால ரீச் பண்ண முடியாது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, லைவ் போடுங்க, முகம் காட்டி லைவ் போடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து நிறைய வியூஸ் வருவாங்க. முகம் காட்டாமல் நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வியூஸ் வர மாட்டாங்க. அதனால் நம்ம இறங்கியாச்சு யூடியூப்பில் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம முகத்தை வந்து கடவுள் வந்து மற்றவங்க பார்க்கறதுக்காக தான் நமக்கு கடவுள் படைச்சிருக்கிறாரு. அதனால வந்து நம்ம முகத்தை வந்து காட்டினா யார் என்ன சொல்லுவாங்களோ, நம்ம ஊரில் தான் நிறைய பேர் நம்மளை பார்க்குறாங்க. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. முகத்தை காட்டி லைவ் போடுங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸை சீக்கிரமாக ஆடாகும், அதிகமாக வரும். நான்லாம் அப்படி தான் முகத்தை காட்டி லைவ் போட ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸே ஏற ஆரம்பிச்சிது. நான் லைவ் நான் வந்து சேனல் ஆரம்பித்து ஏழே மாதத்தில் நான் வந்து ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் வாங்கினேன். நான் செஞ்ச சின்ன சின்ன தப்புனால அடுத்தவங்க அடுத்தவங்க வீடியோ எடுத்து போட்டுட்டேன். சைலண்ட்டாக வந்து வீடியோ போட்டேன். இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு செஞ்சதுனால என்னுடைய சேனல் வந்து ஒரு மூணு மாதம் லாக் ஆகிடுச்சு. என்னோட என்னுடைய மொதல் மானிட்டேஷன் போயிடுது. அதனால் மறுபடியும் நான் கஷ்டப்பட்டு அந்த மானிட்டேஷனை ரெண்டாவது நிறைய லைவ்லாம் போட்டு தான் நான் மானிட்டேஷனை வாங்கியிருக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, மானிட்டேஷன் வாங்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து ஒரு சின்சியராக அந்த ஒர்க் பண்ணுவாங்க. சின்சியராக வந்து மானிட்டேஷன் வாங்கணும், நாலாயிரம் மணி நேரத்தை ரீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் செய்கிற தப்பு என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த மானிட்டேஷன் வாங்கின பிறகு தான் அவங்களுக்கு வந்து தவறு தவறான வீடியோ ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறாங்க, மானிட்டேஷன் போயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம்னா, மானிட்டேஷன் வாங்குறதுக்கு முன்னாடி நிதானமாக வீடியோ போடுவாங்க. அந்த வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணுறதுக்கு ஒரு சின்சியராக வீடியோ போடுவாங்க. நல்ல ஒரு ந திறமையாக போடுவாங்க. சேனலுக்கு எந்த ஆபத்தும் வராத வீடியோக்களாக போடுவாங்க. ஆனால் மானிட்டேஷன் வாங்கிட்டாங்கன்னா அதன் பிறகு நூறு டாலர் ஆடானா தான் நமக்கு வந்து சம்பளம் போடுவாங்க. அந்த நூறு டாலர் வந்து சின்ன சின்ன சேனல் வச்சுருக்கிறவங்களுக்கு, வியூஸ் கம்மியாக போகிறவங்களுக்கெல்லாம் மானிட்டேஷன் வாங்கிடுவாங்க. ஆனால் வந்து வியூஸ் வந்து நிறைய போகாது. அதனால் டாலர் வந்து ஏறாது. பாயிண்ட் அஞ்சு, பாயிண்ட் ரெண்டு, பாயிண்ட் மூணு இப்படி தான் ஏறும். அந்த மாதிரி ஏறிச்சுன்னா நூறு பாயிண்ட் பாயிண்ட் நூறு வந்தால் தான் ஒரு டாலரே. அப்போது நம்ம என்றைக்கு நூறு டாலர் எடுக்கிறது, என்றைக்கு நம்ம சம்பளம் வாங்குறது, இந்த சிந்தனையில் என்ன பண்ணுவாங்கன்னா, டாலர் நமக்கு நிறைய வரணும்னா நமக்கு ரீச் நல்ல வியூஸ் போகணும். அதுக்கு நல்ல அடுத்தவங்க போட்ட வீடியோவில் ஏதாவது ரீச் ஆன வீடியோவாக, மில்லியன் கணக்கில் போன வீடியோவாக பார்த்து பார்த்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, மற்றவங்களுடைய கண்டென்ட் எடுத்து எடுத்து போட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுமாதிரி போடும்பொழுது யூடியூப் வந்து அந்த மானிட்டேஷன் வாங்கின பிறகு தான் நம்ம போடுற வீடியோவை ஒன்று ஒன்றா நல்லா கூர்ந்து பார்க்கும் யூடியூப்பு. அப் மற்றவங்க வீடியோ எடுத்து போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து you monetisation வாங்கின பிறகு நிறைய பேர் இந்த தப்பு செய்கிறாங்க, அதுக்கு முன்னாடி செய்ய மாட்டுறாங்க. அந்த ம டாலரை ரீச் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி மற்றவங்களுடைய கண்டென்ட்டை வந்து எடுத்து போட்டுடுறாங்க. அதனாலே நிறையா பேருக்கு மானிட்டேஷன் போயிருக்குது. அதனால் முக்கியமாக வந்து யாருமே மற்றவங்க வீடியோவை டவுன்லோட் பண்ணி போடவே போடாதீங்க. ஆனால் யூடியூப்பில் மற்றவங்களுடைய வாய்ஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு யூடியூப் வந்து ரூல்ஸு கொடுத்துருக்குது. இந்த ஷார்ட் வீடியோவில் இருக்கிற வாய்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, காமெடி வாய்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து நம்ம ஷார்ட் வீடியோவுக்கு பயன்படுத்திக்கலாம். அதே பெரிய வீடியோவுக்கெலாம் எடுக்கக்கூடாது. அதனால் வந்து எல்லாருமே வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணலாம், எல்லாருமே சம்பாதிக்கலாம். அதுக்கு முதல்ல தன்னம்பிக்கை வேணும், அதுக்கப்புறம் தைரியம் வேணும். எ எதுக்கு தன்னம்பிக்கை வேணும்னு வச்சிங்களா, வியூஸ் நல்லா போயினே இருக்கும், உடனே வந்து வியூஸ் போகாது. உடனே அதை பார்த்தோன்னே நமக்கு மன உளைச்சல் அதிகமாகும், மன கஷ்டமாக இருக்கும். எதுக்கு நல்லா வியூஸ் போச்சு திடீர்னு போகலையே, என்னாச்சோ ஏதாச்சும், நம்ம எதனா தப்பு பண்ணிட்டோமோ அப்படியே மன உளைச்சல் அதிகமாகும். அது என்றைக்கா இருந்தாலும் மறுபடியும் நமக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சிடும். அதனால் யாரும் பயப்படாதீங்க. இன்னொன்று என்னென்னா வந்து எதையும் தாங்குற தைரியம், ம அந்த தைரியம் வேணும். என்னென்னா, நம்ம லைவ் போடும்போது நிறைய வந்து தவறான பதிவுலாம் வரும், பேட் கமெண்ட்ஸ் நிறைய வரும். அதெல்லாம் நம்ம வந்து காதுல க நான் கண்ணும் தெரியல மண்ணும் தெரியலன்னு போயினே இருக்கணும். பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்துச்சுன்னா நம்மளை வந்து இவங்க விட்டுட்டு இந்த சேனலை விட்டுட்டு போயிடணும், இவங்களாம் சம்பாதிக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்தில் சில பேர் தவறான எண்ணத்தில் போடுவாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கவே கூடாது. பேட் கமெண்ட்ஸ் நம்ம கண்ணுக்கே தெரியல அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தால் தான் நம்மளுடைய நாம் எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை நம்ம கரெக்டாக செய்ய முடியும். அதனால் பேட் கமெண்ட்ஸை பற்றி யாருமே கவலைப்படாதீங்க. ஒரு ஐடியில் வந்து நல்லா பேசுவாங்க, இன்னொரு ஐடியில் வந்து நம்மளை வந்து பேட் கமெண்ட்ஸ் போட்டு திட்டுவாங்க. அதனால் வந்து பேட் கமெண்ட்ஸை பற்றி யாரும் பயப்படாதீங்க. எல்லோரும் யூடியூப்பை ஓப்பன் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க வெற்றிகரமாக வந்து சம்பாதிக்க ஆரம்பிங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. எனக்கு வந்து ஆதரவு கொடுத்து என்னுடைய என்னை ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு வந்து இந்த சம்பளம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம சம்பளம் வாங்கின வீடியோ நம்ம நம்ம சேனலில் வரும். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்தது வேறு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.